கண்ணையும் கால்களையும் கட்டிக்கொண்டு ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடம் சிலம்பம் சுற்றி உலக சாதனை நிகழ்த்திய கீழச்சுரண்டை ஒன்பதாம் வகுப்பு மாணவி ஸ்ரீனிகா. தென்காசி மாவட்டம் கீழசுரண்டையை சேர்ந்தவர் துரைநாதன் அனிதா தம்பதியின் மகள் ஸ்ரீனிகா. சுரண்டையில் உள்ள பேரன்புரூக் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகின்றார். சிறுவயதில் சிலம்பத்தின் மீது இவருக்கு ஏற்பட்ட ஆர்வம் நான்கு உலக சாதனைகளை நிகழ்த்த வைத்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆலங்குளம் அருகே மாயமான்குறிச்சியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் முதலிடம் பிடித்தார். இதைத் தொடர்ந்து மாணவி ஸ்ரீனிகா மாநில அளவிலான பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை குவித்துள்ளார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றரை மணி நேரம் தொடர்ச்சியாக சிலம்பம் சுற்றி ஒற்றை கம்பு வீச்சில் நோபல் உலக சாதனை விருது பெற்றுள்ளார். இதே ஆண்டில் நாற்பத்தைந்து நிமிடம் தொடர்ச்சியாக பல்வேறு சிலம்பம் வரிசைகளை நிகழ்த்தி இரண்டாவதாக கிரகாம்பல் உலக சாதனையும், இதைத் தொடர்ந்து கண்களை கட்டிக்கொண்டு ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக பல்வேறு நிலைகளில் சிலம்பம் சுற்றி டிவைன் வேர்ல்ட் ரெக்கார்டு மூன்றாவது உலக சாதனையும் நிகழ்த்தியுள்ளார். தற்போது நான்காவது உலக சாதனை நிகழ்வாக தென்காசியில் நடைபெற்ற நிகழ்வில் கண் மற்றும் கால்களை கட்டிக்கொண்டு ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடம் தொடர்ச்சியாக சிலம்பம் சுற்றியுள்ளார். South Asia Book of Record நிறுவனம் இவரது உலக சாதனையை அங்கீகரித்து பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கியுள்ளது. மாணவி ஸ்ரீனிகா தனது ஓய்வு நேரங்களில் தனது வீட்டின் அருகிலுள்ள சிறுவர் சிறுமிகளுக்கு இலவசமாக சிலம்பம் கற்றுக் கொடுத்து வருகின்றார். தற்காப்பு கலையை பெண்கள் அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றார். சிலம்பத்தில் மேலும் பல்வேறு சாதனைகளை படைக்க வேண்டும் என்பது இந்த மாணவியின் எதிர்கால கனவு. மாணவியின் சாதனை தொடர நாமும் வாழ்த்துவோம்.